அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாகி இனி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு பாத சனியா பலன் கொடுக்க போறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம். கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும், சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும், சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சனி பெயர்ச்சியை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் நிச்சயமா எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துற மாட்டார். உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுயஜாதகம் வேறுபடும். கோச்சாரம் 20% ஒர்க் பண்ணும், பேலன்ஸ் 80% 80% அளவுக்கு உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளின்படியும், அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும், சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுயஜாதகப்படிதான். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார், பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா, ஆட்சி பலம் பெற்றிருக்காரா, நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். இன்னொன்னு, சனி பகவான் கர்ம காரகன். அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார். நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார். கெடுபலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடுபலன்களை சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார். ஏன்னா நீதிமான், கர்ம காரகன், நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர நிச்சயமா சனி பகவான் எல்லாருக்கும் கெட்டது செய்ய மாட்டார். அதனால நல்லது பண்ணவங்க, நல்லது பண்றவங்க, நல்லதே நினைக்கிறவங்க சனி பகவானை நினைச்சு பயப்பட வேண்டாம். கும்பராசிக்கு கடந்த காலகட்டம் 5 ஆண்டு காலம் சொல்லவே வேண்டாம். கஷ்டம், பிரச்சனை, துரோகம், கடன், நோய், பகை, இப்படி பார்க்காத பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. 5 வருஷமா நரகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன வாழ்க்கை இதுன்னு சில நேரங்கள்ல வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு கூட ஒரு சிலர் யோசிச்சு நம்ம பெத்தவங்களுக்காகவும் நம்மளை பெத்தவங்களுக்காகவுமே உயிரை கையில புடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்ற நிலையில தான் இன்னைக்கு நிறைய கும்பராசி அன்பர்கள் இருக்கீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட 5 வருஷமா சனி பகவான் உங்களுக்கு அடி மேல அடி கொடுத்த அடி அப்படி. பொதுவா ஏழரை சனி 7.5 ஆண்டுகளுக்கு நடக்கும். இதை 3 பாகங்களா பிரிக்கலாம். முதல் 2.5 ஆண்டு விரய சனின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த 2.5 ஆண்டுகளுக்கு விரய சனி காலகட்டத்துல கிட்டத்தட்ட 75% அளவுக்கு சனி பகவான் அசுப பலன்களை உண்டாக்குவார். அதாவது 75% அளவுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். அடுத்து இரண்டாவது 2.5 ஆண்டு, அதாவது மத்தியம பகுதி, உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.5 ஆண்டு, அதுதான் ஜென்ம சனி. இருக்கிறதுலேயே மோசமான கெடுபலன்களை அதிகமா ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அந்த ஜென்ம சனி காலகட்டம் தான். இது மகரம் கும்பம்னு கிடையாது, எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். மகரம் கும்பம்னு செப்பரேட்டா சொல்றதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் சொல்லலாம் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாச்சே, சொந்த வீட்டுக்காரருக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலும் ஒரு சிலருக்கு இருக்கு. சனி பகவான் நீதிமான், கர்ம காரகன். அவர் நம்ம ராசி அடுத்த ராசின்லாம் பாரபட்சமே பார்க்க மாட்டார். எந்த ராசியா இருந்தாலும் சரி, அவர் இருக்கும் இடத்துல ஜென்ம சனியா பிரச்சனைகளை கொடுத்தே தீருவார். விரய சனி காலகட்டத்துல 75% அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தின சனி பகவான் ஜென்ம சனியா வரும்போது கிட்டத்தட்ட 100% அளவுக்கு பிரச்சனைகளை மட்டுமே கொடுப்பார். அதிகப்படியான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடம் இந்த ஜென்ம சனி காலகட்டம். ஜென்மத்துல சனி பகவான் இருக்கும்போதுதான் கெடுபலன்கள் அதிகம் இருக்கும். அடுத்து மூன்றாவது பாகம், அதாவது பாத சனி காலகட்டம். நம்ம ராசிக்கு அடுத்த ராசி, அதாவது இரண்டாம் பாவகத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த பாத சனி காலகட்டத்துல 50% அளவுக்கு சனி பகவான் கெடுபலன்களை ஏற்படுத்துவார். இது ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, கடந்த ஜென்ம சனி காலகட்டத்துல 100% பிரச்சனைகளையே பார்த்தவங்களுக்கு இப்போ பிரச்சனை 50% குறைந்திருக்கு இல்லையா? அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். 50% அளவுக்காவது ரிலீஃப் கிடைச்சிருக்குன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. யாரை நம்புறதுன்னு தெரியல. நம்பினவங்களே முதுகுல குத்தி துரோகங்களை நிறைய பார்த்து பிரச்சனைகளை பார்த்து வாழ்க்கையே பிரச்சனையோடையே ஓடிட்டு இருக்கு. 5 வருஷமா என் லைஃப் எப்படி போயிட்டு இருக்குன்னே எனக்கே தெரியல. நான் பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கல. லைஃப் அது பாட்டுக்கு போற போக்குல போயிட்டு இருக்கு. என்ன வாழ்க்கைன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. வடிவேலு சொல்ற மாதிரி என் வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரியலங்கிற ஒரு கேள்விக்குறியோடைய நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு சூழல் இருக்குங்கிறது தான் உண்மை. மத்தவங்க அப்படி என்னதான் பிரச்சனையை பார்த்துட்டீங்கன்னு கேட்டா அப்படி என்ன பிரச்சனையை நாங்க பார்க்கலன்னு சொல்லுவாங்க கும்பராசிக்காரர்கள். ஏன்னா சனியுடைய ராசி, சனி ஆதிக்கம் நிறைந்த ராசி இந்த கும்பராசி. எவ்வளவு கெத்தா இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப வாங்காத பேச்சு இல்லை, அவ்வளோ பேச்சு வாங்கி சொந்த வீட்டுல கூட நிம்மதியா இருக்க முடியாம, கடங்காரங்க கிட்ட ஒரு பக்கம் பதில் சொல்ல முடியாம நிறைய இடங்கள்ல கூனி குறுகி நின்னு இருப்பாங்க. ஒரு சிலர் ஊரை விட்டு போய் தலைமறைவாகி தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆபீஸ் போனா அங்கேயும் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தா வீட்லயும் பிரச்சனை, கூட பிறந்தவங்களும் மதிக்கல, நம்மளை பெத்தவங்களும் நம்மளை மதிக்கல, நம்ம கட்டுனவங்களும் நம்மளை மதிக்கல, இப்படிங்கிற சூழல் தான் இருக்கு. நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதையே இல்லை, நம்மளெல்லாம் ஒரு ஆளா கூட நிறைய இடத்துல கன்சிடர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. பணியிடத்துல நம்ம வேலைக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்மளை திட்டாமலாவது இருக்கலாம். மற்றவங்க பண்ண தப்ப நம்ம மேல பழி போட்டு செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிச்சவங்கெல்லாம் நிறைய கும்பராசி அன்பர்கள் இருப்பீங்க. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கும் போது இன்னைக்கு பிரச்சனை முடியுமா, நாளைக்கு பிரச்சனை முடியுமா, இந்த வரப்போற மாதமாவது நமக்கு ஏதாவது நல்லது கொடுக்குமா, இல்ல கிரகநிலைகள் மாறுது இல்லையா, கோச்சாரத்துல கிரகநிலைகள் மாறும்போது இந்த பெயர்ச்சி நமக்கு நல்லது பண்ணுமா, அடுத்து வரக்கூடிய அந்த பெயர்ச்சி நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு கிரகங்களும் மாறும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி நல்லது நடக்குமா நல்லது நடக்குமான்னு ஒவ்வொரு நாளையும் பார்த்து பார்த்து 5 ஆண்டு காலமா ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சிருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. எதிர்பார்த்த எந்த உதவியும் நமக்கு கிடைக்கல, எதிர்பார்த்த எந்த விஷயமும் நமக்கு நல்லதா நடக்கல. தலை மேல யாரோ உட்காந்து சம்பட்டி வச்சு அடிச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் 5 வருஷமா போயிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, கடந்த 5 வருஷத்தை நினைச்சு நீங்க இனிமே வருத்தப்பட வேண்டாம். அடுத்த இந்த 2.5 ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பாத சனி காலகட்டத்தை நீங்க எப்படி இருக்கோ லைஃப் அதை அப்படியே ஏத்துக்க பாருங்க. வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை கூட கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. 50% அளவுக்கு கெடுபலன்களையும் பாக்கி 50% அளவுக்கு சுப பலன்களையும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த போறார். அந்த 50% சுப பலன்களை சரியா அனுபவிக்கிறதுக்கும் மீதி 50% கெடுபலன்கள் பெரிய அளவுல உங்களை தாக்காம இருக்கிறதுக்கும் வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா 2.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு 7.5 சனி முடியுது. ஆனா மற்ற எல்லா ராசிக்காரர்களை விட ரொம்ப பாவம் உண்மையிலேயே கும்பராசிக்காரர்கள் தான். என்ன காரணம்னா 7.5 சனி முடியுதுன்னு நீங்க அடுத்த 2.5 வருஷம் கழிச்சு சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இல்லை. மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்குமே 7.5 சனி, யாருக்கு 7.5 சனி வந்தாலும் அவங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா கும்பராசிக்கு பாவம் அந்த கொடுப்பனை கூட இல்லை. என்ன காரணம்னா உங்க ராசி அதிபதி சனி 3ஆம் இடத்துல போய் நீச்சமாக போறார், மேஷ வீட்டுக்கு போக போறார். இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுக்கு அப்புறமா உங்களுக்கு 7.5 சனி முடிஞ்சு 3ஆம் இடத்துக்கு போகும்போது அங்க நீச்சமாக போறார். உங்க ராசி அதிபதி நீச்சமாகும் போது அது கடுமையான கெடுபலன்களை ஏற்படுத்தும். சுப பலன்களை காட்டிலும் அசுப பலன்கள் தான் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். 7.5 சனி முடிஞ்சும் ஒரு பெரிய சந்தோஷம் இல்லாத நிலை தான் கும்பராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த பாத சனி காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. கடந்த 2.5 ஆண்டு பட்ட கஷ்டத்தோட கம்பேர் பண்ணும்போது இப்போ 2.5 ஆண்டுகளுக்கு குடும்ப வகையிலையும் பொருளாதார வகையிலையும் ஓரளவுக்கு அனுகூலங்களை நிச்சயமா சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலுமே பெருசா கைமீறி நிலைமை போற அளவுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பா ஏற்படுத்த மாட்டார். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குடும்பத்துல இருக்கும். ஆனா நிச்சயமா வெகு விரைவில் அதுவும் சரியாகும். தடங்கல்களை மீறி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். தன வருமானம் சற்று குறையுமே தவிர டோட்டலா தன வருமானத்துல நிச்சயமா சனி பகவான் கை வைக்க மாட்டார். இருந்தாலும் நிறைய இடங்கள்ல உங்க சொல்லுக்கு, உங்க வார்த்தைக்கு, உங்க பேச்சுக்கு பெரிய அளவுல மரியாதை இருக்காதுங்கிறது தான் உண்மை. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பகவான் போறாரு இல்லையா, சில நேரங்கள்ல நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். வாக்கு கொடுத்துருவீங்க, ஆனா அதை காப்பாற்ற முடியாம நிறைய இடங்கள்ல தடுமாறக்கூடிய சூழலையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். நீங்க சொன்ன சொல்லாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அடுத்தவங்களுடைய நல்லதுக்காக தான் நீங்க ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க. ஆனா நீங்க சொன்னதை உங்களுக்கே எதிராக திருப்பி விட்டு உங்க வார்த்தையாலேயே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கிடுவாங்க. அதனால எங்கேயுமே அதிகமா பேசாதீங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. தேவையான இடங்கள்ல மட்டும் தேவையான விஷயத்த மட்டும் பேசிட்டு வெளியே வந்துடுறது நல்லது. அதிகம் பேசுறதை தவிர்த்துக்கிட்டாலே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், தன வருமானம் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். ஆனா அதை தக்க வச்சுக்கிறதுல சில சிரமங்கள் இருக்கும். அதனால யாரை நம்பியும் உங்க பணத்தை இந்த காலகட்டத்துல எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது லாஸ்ட்ல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய வருமானத்தை முறையா சேமிச்சு வச்சுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்க கையில தான் இருக்கு. முக்கியமா எந்த இடத்துலயும் தேவையில்லாம நான் தான் அப்படின்னு முந்திட்டு போய் நிக்கிறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்க சுகஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா பாக்குறார். அப்போ தாய் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்படலாம். அதனால உடல் உபாதைகள் ஏதாவது தாய்க்கு இருந்தா உடனடியா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. தாய்க்கும் உங்களுக்கும் பாண்டிங்ஸ் சற்று குறையலாம். தாய் வழியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. தாய் வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லையும் சில தடங்கல்கள் இருக்கலாம். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அசையா சொத்து சம்பந்தமான விஷயங்களையும் சில தடங்கல்களுக்கு பின் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அசையா சொத்து சம்பந்தமா ஏதாவது கடனை ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, சொகுசு வாகனம் வாங்குறதுக்காகவோ ஏதாவது லோன் போட்டோ கடன் வாங்கியோ நீங்க இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கலாம். அதனால வீட்டுக்கு சிரமம், பலுவை கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை நீங்களே இழுத்து விட்டுக்காதீங்க. பெருசா ஆடம்பரமா எந்த விஷயத்துலையும் பிளான் பண்ணாதீங்க. அகலக்கால் வைக்காதீங்க. உங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களால எந்த அளவுக்கு கடன் வாங்கினா கட்ட முடியும்னு தெரியும் இல்லையா, அந்த லெவலுக்கு மட்டும் யோசிச்சுக்கோங்க. பெருசா அகலக்கால் வச்சா அதுல சில சிக்கல்கள் உண்டாகலாம். வரும் காலகட்டங்கள்ல நிதி சார்ந்த நெருக்கடிகள் ஏற்படாம இருக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல அகலக்கால் வைக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. விரலுக்கேற்ற வீக்கம் நிச்சயம் தேவை. ஏன்னா சனி பகவான் இந்த சுகஸ்தானத்தை பார்க்கும்போது வீடு, மனை, வண்டி, வாகனம் இது சம்பந்தமா உங்களுக்கு ஆசையை அதிகப்படுத்தி உங்க ஆசையை தூண்டி கடனை உண்டாக்கி சுமைய கொடுத்துருவார். அதனால ஆசையை தவிர்த்துக்கோங்க. ஆசையை அடக்குனா அனுகூலம் இருக்கும். அடுத்த அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய சமசப்தமா பார்வையா பார்க்கிறார். இது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனம் தேவைப்படும். உடல் நலத்துல கூடுதல் அக்கறை தேவைப்படும். சில நேரங்கள்ல மரண பயத்தை காட்டிடுவாருங்கிறது தான் உண்மை. ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம். இங்க சனி பகவான் ஆயுள் காரகனான சனி பகவான் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது உயிர் பயத்தை அதிகமா காட்டிடும். இதுதான் இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல கொஞ்சம் கடுமையான விஷயமும் கூட. எட்டாம் இடத்துல சனி பகவான் அமரலாம், அது கூட பிரச்சனை இல்லை. ஆனா எட்டாம் இடத்தை சனி பார்க்கறது ஜாஸ்தி தொந்தரவுகளை கொடுக்கும். ஆனா உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்துல என்னதான் சனி பகவான் இந்த பாதசனி காலகட்டத்துல கெடுபலன்களை ஏற்படுத்தினாலும் சுயஜாதகத்துல நல்லா இருந்தா பெரிய அளவுல கெடுபலன்களை ஏற்படுத்தாதுங்கிறது தான் உண்மை. தேவையில்லாத வம்பு வழக்குகள்லையும் சிக்க விட்டுருவார். அதனால யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க. அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்க பேச்சே உங்களுக்கு கடுமையான வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு போய்விடும். அவர் வாக்குஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நீங்க சொல்லும் வார்த்தைகளால உங்களுக்கு கண்டங்கள் உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சூதாட்டம், லாட்டரி, ரேஸ், பந்தயம், குறிப்பா ஆன்லைன் சம்பந்தமான விளையாட்டுகள், இது எல்லாத்தையும் தவிர்த்துக்கோங்க. குறிப்பா நண்பர்கள் கிட்ட இருந்து தேவையில்லாத சங்கடங்கள் வரும். இதை செஞ்சா பெரிய ஆளாயிடலாம், 1 ரூபா போட்டா 10 ரூபாயை எடுக்கலாம், இப்படி ஆசை வார்த்தை காட்டி உங்களை பள்ளத்துல குழியில கொண்டு போய் தள்ளிடுவாங்க. எவ்வளோ தெரிஞ்சவங்களா இருந்தாலும், எந்த அளவுக்கு நீங்க திக் ஃப்ரெண்ட்ஸாவே இருந்தாலும் சரி, பண விஷயத்துல ஒரு ரூபாய் கூட அடுத்தவங்களை நம்பி நீங்க எங்கேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்துல யாரு சொன்னாலும் சரி, அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க யாரு பின்னாடியும் போகாதீங்க. கண்டிப்பா மோசம் போயிடுவீங்க. உங்க சுய உழைப்பை நம்புங்க. உங்க சுய சிந்தனையை நம்பி எதுலையும் முயற்சி செய்யுங்க. வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தடங்கல்களை தாண்டி வெற்றி கிடைக்கும். ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயம் 2-3 முறை முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால விடாமுயற்சி பண்ணுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா உழைப்ப நம்பாம அதிர்ஷ்டத்தை நம்பி போனீங்கன்னா மிகப்பெரிய கடனாளியா கொண்டு போய் உங்களை விடுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். வரக்கூடிய லாபங்கள்ல கொஞ்சம் தடங்கல்களை உண்டாக்குவார். 10 ரூபாய் லாபம் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அங்க 3-4 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு லாபம் வரும். வரவை தாண்டிய செலவுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். மூத்த சகோதர வகையிலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. சொல்றது எல்லாமே நெகட்டிவா சொல்றோம் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். எந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேஃபா இருந்துக்கலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றதே தவிர யாரையும் பயமுறுத்தும் நோக்கத்தோட இந்த பதிவு கொடுக்கல. செவ்வாயுடைய பார்வை உங்க ராசி அதிபதி அதாவது சனியின் மீது பதியும் போதும், செவ்வாய் உங்க ராசியின் மீது கடந்து போகும் போதும் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா இந்த 2.5 ஆண்டுல குறைஞ்சபட்சமா 2 முறையாவது செவ்வாய் சனியின் மீது வந்தமருவார். அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வையும் சனிக்கு கிடைக்கும். கோச்சார கிரகங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலே இந்த காலகட்டங்களை நீங்க சேஃபா இருந்துக்கலாம். சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து, கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து, காலில் காலணி இல்லாம அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு, குடை, சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை, வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொது பலன்கள். இது போக உங்க சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும், அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது, சனி பகவானும் குரு பகவானும் ராகு கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது. உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும், சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை முறையா பின்பற்றுங்க. இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உங்களால பயன்பெறும் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.